நான் என் குடும்பத்தினருடன் இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமையன்று புனித உம்ரா பயணத்தின் முதல் கட்டமாக புனித மதீனாவை அடைந்து அதன் புனித பள்ளியான மஸ்ஜிதுன் நபவியை கண்டபொழுது அதனை வீடியோ எடுத்த அற்புதமான தருணம். மஸ்ஜித் நபவியின் வரலாற்றை அறிதல். நபியின் மஸ்ஜித் சவுதி அரேபியாவின் மதீனாவில் அமைந்துள்ள மஸ்ஜித். இது மஸ்ஜிது நபவி, அதாவது நபியின் மஸ்ஜித், இஸ்லாத்தின் இரண்டாவது புனித தலமும் மஸ்ஜிதும் ஆகும். இது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டப்பட்டது. இது அவரது இறுதி ஓய்விடமாகவும் ஒரு முக்கிய யாத்திரை தலமாகவும் விளங்குகிறது.
இதுதான் ஜன்னத்துல் பக்கி எங்க போறதுக்கு தான்.
இது பிரமிக்க வைக்கும் இஸ்லாமிய கட்டிடக்கலை, புகழ்பெற்ற பசுமை குவிமாடம் மற்றும் மில்லியன் கணக்கானவர்களை கொள்ளும் திறன் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இது ஆன்மீக செழுமையையும் இஸ்லாமிய வரலாற்றுடன் ஒரு ஆழமான தொடர்பையும் வழங்குகிறது.
நீ வந்து எங்க நிக்கிற பொம்பளையில?
அப்படி சுத்திட்டு வந்துடுறோமா? ஆமாம், அங்கே விட்டுறான். வாங்க, சரி, அப்படியா? அதனால ரசூல்லா பார்க்குறாங்க.
போகிறாங்க.
இல்லை இல்லை, அது அங்கெல்லாம் விட மாட்டான். அங்கே அக்கடி இருந்தாங்கன்னா போதும். அப்படியே நம்ம போயிட்டே இருப்போம். தள்ளி தள்ளி தள்ளணும். அப்படி இது எல்லாம் நம்ம அங்கே தான்.
السلام يا الصلاة والسلام يا رسول الله. السلام عليكم يا رسول الله. السلام عليكم يا حبيبي الله. يا رسول الله. السلام عليكم يا حبيبي الله. السلام عليكم يا رسول الله. السلام عليكم يا حبيبي الله. الصلاة والسلام يا رسول الصلاة والسلام يا رسول الله. السلام عليكم. السلام عليكم يا رسول الله. عليكم يا حبيبي الله. السلام عليكم يا أبو بكر الصديق. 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 Papa. Pa.
முக்கிய அம்சங்கள். முக்கியத்துவம்: மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராமிற்கு பிறகு இஸ்லாத்தின் இரண்டாவது புனித தலம்.
السلام عليكم يا أبو بكر الصديق. السلام عليكم يا أبو بكر الصديق.
இது இம்மன்ஸ் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம்.
السلام عليكم يا أبو بكر الصديق. السلام عليكم يا رسول الله.
நிறுவனர் கிபி அறுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலேயே நிறுவப்பட்டு முதலில் கட்டப்பட்டது.
السلام عليكم يا أبو بكر الصديق. السلام عليكم يا عمر بن الخطاب. السلام عليكم يا عمر بن الخطاب.
இடம் சவுதி அரேபியாவில் உள்ள மதீனா, அதாவது அல் மதீனா முனவ்வரா நகரில் அமைந்துள்ளது.
السلام عليكم يا عمر بن الخطاب. السلام عليكم
அம்சங்கள்: பசுமை குவிமாடம், குப்பத்தில் கத்ரா.
السلام عليكم يا عمر بن
இது நபி முஹம்மது மற்றும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு ஆகியோரின் கல்லறைகளை குறிக்கிறது.
عمر بن الخطاب. عليكم يا أبو بكر الصديق. السلام.
குழு குழு கட்டிடக்கலை, தங்க வேலைப்பாடுகள், பரந்த தரைவிரிப்பு, விரித்த கூடங்கள் மற்றும் ஒளிரூட்டப்பட்ட தூண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இருக்கைகள் போன்ற அதிநவீன வசதிகளுடன் கூடிய அழகான இஸ்லாமிய வடிவமைப்பை கொண்டுள்ளது.
சின்னதா இது உங்கள் ஊரில் உனக்கு.
அடையாளம் போட்டிருப்பாங்க கொஞ்சம்.
அம்மா சொல்லுவான், அதெல்லாம் கிடையாது. வானம் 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 எவ்வளோ கேட்க சொன்ன மாதிரி வானம் எவ்வளோ இது நீங்களும் தெரியுமான்னு கேட்டான்.
எங்கிறீங்களா? இது சாகா ரெகுலர் சாதாரண
இல்லை, அந்த வானம் எப்படி தெரியும்ல, எத்தனை தெரியாது.
ஆ போகிற பஸ் பார்த்து நம்ம அதெல்லாம் எல்லாமே இதே காந்தி தான் வரும்.
கொள்ளளவு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான வழிபாட்டாளர்களை கொள்ள திறன் கொண்டது. இது உலகின் மிகப்பெரிய மஸ்ஜிதுகளில் ஒன்றாக திகழ்கிறது.
எல்லா வக்துமே இதுக்கு வந்துருந்தாலும் உள்ளுக்குள்ளே எல்லா வக்துமே முடிஞ்சா விட்டுறேன்னு முடிஞ்சு முடிஞ்சா பண்ணிட்டு வா. போகிற வரைக்கும்
இது ஏன் போட்டுண்டியா? இது ஏன் போட்டுண்டியா? நான் போட்டுண்டியா? குழுவையிலையா?
அப்போ
ஓடி வருமா? இம்மா எங்க நிற்கிறேன்டா? எந்த வாசல்?
அம்மா வேணுமா வந்துடுவா.
இல்லை, இம்மா எந்த வாசல் நிற்கிறேன்டா?
சரி, அந்த வாசல் தான் போன் சொல்லிக்கணுமோ? அணுகல் தன்மை பொதுவாக வாரத்தின் எல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கும் மற்றும் நடமாடுவதில் சிரமமுள்ள பார்வையாளர்களுக்காக சக்கர நாற்காலிகள் போன்ற வசதிகளை வழங்குகிறது.
இம்மா எப்படியா இருக்கு? இப்படி ஓட செய்ய அப்படி அப்ப இப்படி போட்டுருக்கா? இப்படிதான் போனோம். அப்படிதான் இம்மா நிப்பாங்க வந்துடும். கொஞ்ச நேரத்துல இம்மா இது கொஞ்ச நேரம் நிப்பாங்க வந்துடும்.
சொல்லிக்கணும் அவசரம் ஏதாவது ஒரு வந்து கேட்கணும்.
பார்வையாளர் அனுபவம். யாத்ரீகர்கள் பிரார்த்தனை செய்வதற்கும் ஆன்மீகச் சூழலை அனுபவிப்பதற்கும் புனித குரானை படிப்பதற்கும் அருகிலுள்ள ஜன்னத்துல் பக்கி கல்லறை உட்பட நபியுடன் வாழ்க்கை தொடர்புடைய பகுதிகள் வழியாக நடப்பதற்கும் வருகை தருகின்றனர்.